hi friends, நான் உங்கள் ஜீவா. நீங்கள் இப்போ என்ன பார்க்குறீங்கன்னா sweet area Erode தான். நம்ம இன்றைக்கி என்ன செய்ய போகிறீங்கன்னா செய்ய போகிறோம்னா சூப்பரான Mysore pak, நெய் Mysore pak cutting எப்படி பண்ணுறதா பார்க்க போகிற வீடியோவில். ஒரு time milk cake cutting video போட்டிருந்தேன், ஓரளவுக்கு நல்லா ரீச் இருந்தது. அதேமாதிரி மில்க் Mysore pak கட் பண்ணுற வீடியோ போடுறோம், மறக்காமல் அந்த வீடியோக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு மைசூர் பாக்கோட ஃபுல் இன்க்ரீடியன்ஸ் வீடியோ வேணாலும் அது கீழே லிங்க் கொடுக்குறேன், மறக்காமல் அந்த வீடியோவும் போய் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நம்ம போடுற அடுத்தடுத்த வீடியோ உங்களோட சேனலுக்கு வந்து இதாகும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள் Mysore pak எப்படி இருக்குன்னு. அப்படியே நம்ம தட்டில் கவுத்துடலாமா? கீழே டேபிளில் தான் கவுக்க போகிறோம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள் சூப்பராக இருக்குது நெய் Mysore pak. இது எப்படி நம்ம கட் பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க, எப்படி இருக்குன்னு Mysore pak முழுசாக வீடியோ பாருங்கள். அப்போ பாருங்கள், இதுதான் இந்த அளவு கோல். ஸ்கேலில் கூட கட் பண்ணலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் கரெக்டாக ஃபினிஷிங் வராது. சும்மா இது மேலே வந்து நம்ம லைட்டாக ஒரு கோடு தான் போட போகிறோம், ஃபுல்லாக கட் பண்ணல. பாருங்க, சும்மா அந்த அளவுக்கு மட்டும் தான் கோடு போடுறோம். பாருங்க, Mysore pak ஒரு கோடு போட்டாச்சு. சூப்பராக கலர் வந்துருக்கு பாருங்க Mysore pak. பாருங்க, Mysore pak சூப்பராக கலர் வந்திருக்கு. இந்த மாதிரி Mysore pak நீங்களும் போடணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, சரிங்களா? Mysore pak ஃபுல் வீடியோ இருக்குது, மறக்காமல் அதை போய் பாருங்கள். கண்டிப்பாக லிங்க் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், ஸ்லைஸ் போட போகிறோம் Mysore pak. இருக்கட்டும். பாருங்க Mysore pak எவ்வளோ ஃபினிஷிங்காக கட் கட் பண்ணிருக்கு பாருங்க. பாருங்க சூப்பராக இருக்கு பாருங்க.
அப்படியே வாங்க, அழகாக சூப்பராக தட்டில் அடைக்கலாம் வாங்க Mysore pak. அதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம தட்டில் பட்டர் பார் போட்டுக்கலாம். நம்ம கட் பண்ணி வச்சதை எடுத்து அழகாக சூப்பராக அடக்க போகிறோம். முழுசாக வீடியோ பாருங்கள். நல்லா ஸ்டெப் ஸ்டெப்பாக அடக்க போகிறோம். பாருங்க, சூப்பராக அடக்கிருக்கோம். ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு தான் இது. நம்ம வந்து சரிசமமாக பண்ண நம்ம ஸ்கேல் இருக்குங்களா, அதை எடுத்து நல்லா இது பண்ணால் நல்லா நீட்டாக சமமாக வந்துடும். பாருங்க இந்த மாதிரி இருக்குது. அப்படியே பாருங்க, ரெண்டாவது ஸ்டெப் வைக்கிறோம். ரெண்டாவது ஸ்டெப்பு சேம் டிசைன் தான், இன்னும் சூப்பராக இருக்கும். பாருங்க, நான் ரெண்டாவது ஸ்டெப்பு எப்படி இருக்குன்னு. இல்லை, இன்னொரு ஸ்டெப்பு வைக்க போகிறோம். அது புதுசாக மூணாவது ஸ்டெப்பு அடுக்கிறோம். நம்ம என்னதான் Mysore pak அப்படியே இதுவாக போட்டாலுமே சரி, மக்களுக்கு வந்து அந்த பார்வை இருந்தால் தாங்க வாங்குவாங்க, சரிங்களா? பார்க்கவுடனே கவர்ச்சியாக இருந்தால் மட்டும்தான் மக்கள் லைக் பண்ணுவாங்க. டேஸ்ட்டு அப்புறம் அப்பாற்பட்டது. நம்ம ஸ்டாலில் எந்த அளவுக்கு சரக்கு வைக்கிறோமோ அந்த அளவுக்கு நீட்டாக இருந்தால் மட்டும்தான் நீட்டாக இருந்தால் மட்டும்தான் மக்கள் லைக் பண்ணுவாங்க. பாருங்க, எந்த அளவுக்கு சூப்பராக இருக்கு பாருங்க. இது மேலே நம்ம அப்படியே பாதாம் சீ போட்டுடலாம். முழுசா வீடியோ பாருங்க. ஒரு ஒரு வழியாக ரெண்டு டிசைன் Mysore pak அடக்கிட்டோம். இன்னொரு டிசைன் Mysore pak அடக்கிட்டே இருக்கிறோம். ஏன் கண்ணு பாருங்க, இது ஒரு டிசைனு, இது ஒரு டிசைனு எப்படி இருக்கு பாருங்க. அப்படியே பாதாம் மேலே சீ போடுறோம் பாருங்க.
அந்த மேலே ஃப்ரெண்ட்ஸ் பாருங்க, Mysore pak கட் பண்ணி அடுக்கிட்டோம் டிசைனாக. Mysore pak cutting வீடியோ ஃபுல்லாக பார்த்துருப்பீங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்தடுத்து என்ன வீடியோ போடணும் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க. முடிஞ்ச அளவுக்கு நம்ம வீடியோவை ஷேர் பண்ணுங்க நிறைய பக்கம். ஃபுல் வீடியோ வேணும்னாலும் அந்த Mysore பாக்கோட ஃபுல் வீடியோ லிங்க்கு நம்ம கீழே கொடுக்குறேன், மறக்காமல் போயிட்டு பாருங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய்.